வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் அவரை கொட்டை குழம்பு செய்வதை பற்றி நம்மிடம் விளக்குகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து என்னன்னா avarikottai kulambu தான் வைக்கிறோம். என்ன இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த அவரைக்கொட்டை நேற்றுக்கே நாங்கள் வந்து இந்த வறுத்து ஊற வச்சுக்கிட்டோம். இது கிட்டத்தட்ட கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் காலையிலே சேர்த்தனால இந்த avarikottai kulambu வந்து யாரும் சலு சலுப்பு தட்ட மாட்டாங்க. இன்னைக்கு மூணு நேரம் சாப்பிடுவாங்க, திருப்பி நாளைக்கு சாப்பிடுவாங்க. கொள்ளு பருப்பு குழம்பு டேஸ்ட் மாதிரியே தான் இது. ஏன்னா இதுவும் தக்காளி பழம் நிறைய சேர்த்து புளி ஊற்றுறதுனால இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்பா. அதனால பழைய ஆளுங்க, பழைய பொண்டுங்க இது யாரும் வந்து ஒதுக்க மாட்டாங்க. நேற்றுக்கு நாங்கள் நேற்றுக்கே வந்து அவரை வந்து ஊற வச்சு அப்புறம் வறுத்து தான் ஊற வைக்கணும். வறுத்து ஊற வச்சா தான் அந்த மணமாக்கும் குழம்பு வச்சா. அப்புறம் அடுத்தது வந்து அந்த avarikottai குழம்புல சேர்த்துறதுக்கு ஒரு கால் கிலோ கத்திரிக்காய், தக்காளி. ஆ அடுத்தது வந்து தக்காளி. தக்காளி கொஞ்சம் நல்லா அதிகமாக சேர்த்துங்க, ஒரு நானூறு கிராம் கூட சேர்த்தலாம், தப்பு இல்லை. அடுத்தது வந்து இந்த செலவு ஆட்டுறதுக்கு ஒரு இரநூறு கிராம், எனக்கு அவரைக்கொட்டை சே அதிகமாகுதுல்ல, இரநூறு கிராமுக்கு வந்து என்னன்னா இந்த கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், இதை மூணு வந்து இது வறுத்து இது செலவு ஆட்டுறதுக்கு. அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லோரும் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து கூட்டு வைப்பாங்க, தேங்காய் வைப்பாங்க, பொட்டுக்கடலை வைப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மா காலத்தில் என்ன எங்கள் அம்மா எங்கள் செஞ்சு கொடுத்துச்சா நாங்கள் அதே தான் நான் ஃபாலோ பண்ணுறோம்ப்பா. நாங்கள் என்ன வந்து பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை தேங்காயெல்லாம் நாங்கள் சேர்த்துறதே இல்லை. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பச்சை அரிசி தான். அந்த காலத்தில் ஆரி மாவு கூட்டு வச்சாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் அம்மா அப்பா செஞ்சு காமிச்சதுனால ஆரி மாவு ஏதோ ஒரு நாளைக்கு தானே இப்போ கிடைக்குது, அதில் பச்சை அரிசி நம்ம எப்போதும் வீட்டில் வச்சுருப்போம். பச்சை அரிசி நமக்கு தேவை கூட்டுக்கு தக்கன வறுத்து ரெடியாக பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த செலவோட ஆட்டும் போது இதை இப்போ ஆட்டிக்கலாம். அவரைக்கொட்டை வந்து ரொம்ப நேரம் நம்ம குழம்புல வச்சாக்க ரொம்ப நேரம் வே வேக வைக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், இப்போ குக்கர் தான் எல்லா வீட்லேயும் வச்சுருக்கிறாங்கல்ல, சின்ன குக்கர்லேருந்து பெரிய குக்கர்லேருந்து எல்லாம் வச்சுருக்கிறாங்க. நாங்கள் இப்போ வந்து சின்ன குக்கரில் தான் வைக்கிறோம். சும்மா ரொம்ப நேரம் நீங்கள் விட வேண்டாம், அந்த சின்ன குக்கர் தான் ஒரு மூணு விசில் விட்டால் போதும். நம்ம என்ன பண்ணோம், அவரைக்கொட்டையை வந்து ஒரு சின்ன குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வரத்துக்கு அதை நாங்கள் வச்சுட்டோம் அடுப்பில். அடுத்தது செலவுலாம் வறுக்கலாம்பா. கடலை எண்ணெய் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்காங்க. நாம் அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சேர்த்துவோம். இது வறுக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சம் ஊற்றுங்க போதும். avarikottai குழம்பெல்லாம் யாரும் வந்து ச இப்போ இது பசங்க கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் டியூட்டிக்கெல்லாம் போகிறாங்க. அது கொஞ்சம் கேஷ் ட்ரப்பிள் இருக்குதுன்னு சொல்லி சிறு பசங்கள்லாம் கொஞ்சம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேஷ் ட்ரப்பிள் இருக்குதுன்னு சொல்லி சா சாப்பிட மாட்டாங்க. அதனால் பழைய ஆளுங்க வந்து பழைய பொண்டுங்க, பழைய ஆளுங்க, இப்போ நடுத்தர ஆளுங்க எல்லாமே வந்து இது வந்து புளி ஊற்றி நம்ம தக்காளி பழம் நிறைய சேர்த்துறதுனால என்னதுன்னா குழம்பு வந்து நல்லா இருக்கும், சலுப்பு இல்லாத சலுப்பு இல்லாத சாப்பிடுவாங்கப்பா.
ஆ வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துறோம். அந்த தக்காளி அடுத்து தக்காளி சேர்த்துறோம். அவரை கொட்டை குழம்பு நம்ம திக்காக குழம்பாகி நம்ம இறக்கும் போது தான் இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறதுக்கு அது தனியாக லாஸ்ட்டாக. நான் ஒருத்த மட்டும் என்ன பண்ணுவேன், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் அப்பெல்லாம் சோளச்சோறு கம்பு தரெல்லாம் இடிக்கும் எங்கள் பாவம். நான் என்ன பண்ணுவேன், நானும் கொஞ்சம் இரு இருமா நான் குத்திக்கு தாரேன்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து அந்த க அந்த கம்பு சோளமெல்லாம் அப்பெல்லாம் வந்து ஏதெல்லாம் க உரலை தானே குத்தணும். அதனால் எங்கள் அம்மாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நான் அந்த செய்முறையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் கற்றுக்கிட்டேன், இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் அதனால தான் பழைய குழம்புமே நாங்கள் வந்து பழைய காலத்து குழம்பு மாதிரி நாங்கள் செஞ்சு செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறோம். avarikottai kulambu கம்பல்சரி வாரத்துக்கு ஒருத்தரம் வைப்பாங்க. அப்போ வந்து வா அப்போ வந்து கிராமத்தில் வந்து சாயந்தரம் வந்து எல்லாம் காட்டு வேலையெல்லாம் செஞ்சு விட்டு வந்து களிக்கு கொஞ்சம் இடம் குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி அம்மாவங்களாம் யோசனை பண்ணாங்க. சரி களி எல்லாம் கஷ்டப்பட்டவங்க வந்து என்ன ஆகுதுன்னா களிக்கு வந்து நல்ல குழம்பா நம்ம செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி இந்த avarikottai kulambu நல்ல புளி ஊற்றி தக்காளி பழம் நிறைய சேர்த்து வச்சாங்கன்னு வச்சுக்க, இந்த களிக்கு நல்லா இருக்கும். பாரு, தக்காளி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா நல்லா வதங்கிச்சுப்பா. நாம் என்ன பண்ணோம், ஆட்டி இந்த இதை அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு நாம் என்ன பண்ணுவோம், பேனு காற்றுல வைக்கலாம்பா. கத்திரிக்காய் வந்து நம்ம ஒவ்வொன்றும் அரியலாம்பா. அப்போ வந்து எல்லாம் பாவம் அம்மியில் கீழே வந்து பாவம் அருவமனையில் தான் கீழே உட்காந்து நம்ம அம்மாங்கெல்லாம் செய்வாங்க. இப்போ இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்து எல்லாம் கிச்சன் மேடையே போடுறோம். எல்லா வீட்லேயும் கிச்சன் மேடைன்னு போடுறாங்க. அப்போ இல்லாமல் எந்த கிச்சன் மேடெல்லாம் பூரா சாலையில் தான் குடியிருந்தாங்க பாவம். அதனால் இப்போ எல்லாம் நான் பசங்களெல்லாம் ஒவ்வொரு பசங்களை படிக்க படிக்க வைக்கங்காட்டியும் அந்த பசங்க மூலியமாக வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு நல்லா மேல் நோக்கி தான் போகிறாங்கப்பா. சின்ன சின்னதாக அப்படி வால் வாலாக போடுங்க. இந்த அப்படி நம்ம பார்க்குறது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மொத்தமாக தான் காய் வந்து அந்த புளி இறங்க இறங்காது. அதனால் இப்படி வந்து சின்ன சின்னதாக இப்படி இப்படி போடுங்க. பாரு புழு இருக்குதுதா, இதை எடுத்து போடுங்க, வேண்டாம். இதை அப்படி சின்ன ஆ ஆ சோத்த இந்த மாதிரி சின்னதாக போடுங்க. ஆ வால் வாழை வால் வாழை இந்தா இப்படி வால் வாழை இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்க, இந்த தக்காளி போல் அந்த புளி சாயில போனால் இந்த கத்திரிக்காயில் ஏறும். அப்போ கத்திரிக்காயை வந்து யாரும் ஒதுக்க மாட்டாங்க. மொத்தமாக போட்டிங்கன்னு வச்சுக்க, அந்த புளி சாயலும் அந்த தக்காளி சாயலுமும் ஏறாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, த கத்திரிக்காயை வந்து இப்படி தள்ளி விட்டுருவாங்க. அதனால் அரிஞ்சாச்சு. இப்படி தண்ணியில் ஊறிட்டு இருக்கோம். நாம் என்ன பண்ணலாம்னா போய் செலவெல்லாம் போய் உரல்ல போய் ஆட்டிட்டு வந்துடலாம். இந்த வறுத்த பச்சரிசி நம்ம வச்சுக்கிறோம்ல அந்த கூட்டு, அதனால நம்ம உரல்ல போய் ஆட்டும் போது என்ன ஆகுதுன்னா, இது தண்ணி படும் போது நமுத்து போயிடும். அதனால அந்த பச்சரிசி வந்து சட்னா ம உரல்ல ஆட்டும் போது மையாது. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ஈரம் இல்லாதையே சாரில் போட்டு பச்சரிசி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோமா? அப் இல்லை தம்பி, எல்லாம் கலந்ததில்லை.
இல்லையா?
இதில் எல்லாம் சீரகம் எல்லாம் நம்ம எல்லாம் நம்ம வீட்டில் அம்மா வந்து எல்லாம் கலந்து அரைச்சி வச்சிருக்குது மிஷினில். இதில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க தம்பி, ஒன்றரை ஸ்பூன் போடுங்கதா.
இல்லை, இதில் என்னென்ன கலந்துருக்கு?
இதுதான் இந்த மல்லி மல்லி சீரகம், சோம்பு, பெருங்காயம் எல்லாம், கடுகு எல்லாம் கலந்துருக்குதுப்பா. நம்ம எதுவுமே சேர்த்து தேவையில்ல.
ஒரு ஸ்பூன் இதில் அரை இதில் ஒரு.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா இது வந்து மிக்சியில் போட்டு ஓட்டிக்கிறோம். அந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. பவுடர் பண்ணிக்கிட்டோம், போய் ஆட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து தக்காளி பழம் பூண்டெல்லாம் நம்ம பேனு கத்தெல்லாம் நல்லா ஆறிக்கிச்சு. நாம் என்ன பண்ணுறோம்னா அந்த செலவுத்தூள் நம்ம அரைச்சோம்லப்பா, நம்ம அந்த பச்சரிசிலாம் இதுலேயே போட்டு ஆட்டிக்கலாம். இந்த ஆட்டாங்களை கழுவிக்கலாம் தம்பி. தம்பி நம்ம என்ன பண்ணோம்னா அந்த செலவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோமா உரல் ஆட்டுறதுக்குப்பா. நம்ம என்ன பண்ணோம்னா கல்லில் போட்டு ஆட்டலாம்ப்பா. கல்லில் போட்டு ஆட்டும் போது என்னதுன்னா நமக்கு வந்து அப்படியே இந்த குழம்பு வந்து நாம் எத்தனை இப்போ கல்லில் போட்டு நம்ம ஆட்டி சாப்பிட்டு பார்த்துருக்குறோம். அதனால் என்னதுன்னா குழம்பு வந்து ஒன்று கூட டேஸ்ட்டு மாறலப்பா. அதனால் நம்ம நூற்றுக்கு நூறு அப்படியே தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கிது. என்ன கொஞ்சம் ஆட்டுறதுக்கு கொஞ்சம் ஒவ்வொருத்தர் நினைப்பாங்க, என்ன மிக்சியில் போட்டு சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் குறையுது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இப்போ அவசரம் ரெடிமே இப்போ ரெடிமேடு காலமாக போச்சு. அதனால் அதில் எல்லோரும் இப்போ எல்லாம் ஜாப்புக்கு போகிறாங்க, எல்லாம் ஊடு தவறாது ஜாப்புக்கு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி உரலை போட்டிக்கிட்டு அவங்களால ஆட்ட முடியாது. இப்போ நாம் வந்து என்ன நம்ம வயசாகி போச்சு, வீட்டாட தான் இருக்கிறோம், செஞ்சு சாப்பிட்லாமே. ஆட்டுறதுக்கு ஆற வைக்கலாமாப்பா? ஆ தக்காளி பழம் நிறையா சேர்த்துருக்குறோமா. அதனால் என்ன ஆகுதுன்னா தண்ணி வேறு அந்த சட்டியில் இருக்கிற ரவுண்டு ஊற்றணுமா. அதனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் குழம்பு சட்டுன்னு ஆகுது. மெதுவாக மூஞ்சில் அடிச்சுவிடும், கண்ணால் அடிச்சுவிடும், அப்புறம் ஆட்ட முடியாது. மெதுவாக அப்படி ஆட்டுங்கப்பா.
ஓரளவு இதாயிடுச்சு.
நல்லா மஞ்சிக்கிச்சு தம்பி, ஒரு ஐம்பது பர்சன்ட் மஞ்சிக்கிச்சுப்பா. நான் நல்லா நவ நெப்ப ஆட்டலாம்ப்பா. நெப்ப ஆட்டும் போது குழம்பு நல்லா நமக்கு திக்கனிச்சு கிடைக்கும். கூக்கியா மஞ்சிக்கிச்சு.
ஆமாம்.
ம் தக்காளி பழம் நல்லா இன்றைக்கி வணக்கி விட்டோம். இப்போ வந்து ஒரு எண்பது பர்சன்ட் மஞ்சிக்கிச்சு தம்பி. நம்ம தக்காளி நல்லா நம்ம வதக்கி விட்டோம்லப்பா. அதனால் செலவு தூளை நம்ம என்ன மிக்சியில் போட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டோமா. அதனால் வந்து செலவு பாரு கூக்கியா மஞ்சு போச்சு பாரு. மஞ்சிருச்சு தம்பி. தம்பி மஞ்சிக்கிச்சுப்பா.
வலிச்சிடலாம்பா. நம்ம வந்து கே தக்காளி நல்லா குழஞ்சி போடுறதுனால வ வருத்தமில்ல, அதனால் கூக்கியா மஞ்சிக்கிச்சுப்பா. செலவு எடுத்துடலாம்பா. கட்டில் மேலே உட்காந்துக்கிட்டு அப்படிலாம் சாப்பிடுவாங்கப்பா. நல்லா வந்து ரெண்டு ரெண்டு களி திம்பாங்க, ரெண்டு மாங்க களி திம்பாங்க. ஏன்னா காட்டிலேயே கஷ்டப்படுறாங்களா கோமணத்தை கட்டிக்கிட்டு. அப்போ வந்து இப்போ தான் பசங்க படித்ததுனால ஏதோ ஒரு வேலை கிடச்சிருது. படித்ததுனால என்ன பண்ணோம், ஏதோ ஒரு பக்கம் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுது. இது நல்ல பசங்களை நல்லா தட்டி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க, கொடுத்து வராத. அதனால் பசங்க ஏதோ ஒரு பக்கம் ஜாப்புக்கு ஓடி போயிடுதுங்க. அப்போ வந்து என்னன்னா விவசாயம், அப்போ வந்து விவசாயத்தை நம்பியே தான் அப்போ இருந்தாங்க. அப்போ வந்து என்னதுன்னா வேறு வழி இல்லை, அதனால் அதை தான் செஞ்சு சாப்பிட்ணும். இந்த மாதிரி வந்து நல்லது கெட்டதெல்லாம் வாங்கி அவங்களால திங்க முடியாது. அப்போ பொருளாதாரம் இல்லை, பணப்பழக்காட்டி ரொம்ப அப்போல்லாம் ரொம்ப கம்மி. இப்போ தான் வந்து பணப்பழக்காட்டி கொஞ்சம் அதிகமாகிறதுனால எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது. அதனால் இப்போ வாங்கி எல்லாமே வந்து பசங்களை வந்து படித்து வேலைக்கு போகிறதுனால என்னன்னா அந்த தாப்பந்தாங்களுக்கு வந்து நல்லது கெட்டது வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பா அம்மா அப்படி கஷ்டப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லி தா பசங்களை என்ன பண்ணுறாங்க, நல்லது கெட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது என்னதுன்னா நாங்கள் அப்போ தான் வந்து பசங்க மூலியமாக வந்து தான் நாங்கள் தின்று பார்த்தோம். நானே இவ்வளோ வயசாகி போச்சு, எங்கள் பசங்க மூலியமாக தான் நான் வந்து இந்த கேஎஃப்சி சிக்கனெல்லாம் நான் சாப்பிட்டு பார்த்தேன். அந்த பாசிமதி சாப்பாடு நாங்களாம் கண்ணிலே பார்த்ததில்ல. அந்த பாசிமதி சாப்பாடு இந்த பிரியாணிலாம் செய்கிறாங்கல்ல, அந்த பிரியாணி வந்து எங்கள் பசங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கங்காட்டி தான் நாங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தோம். நாங்கள் இன்னும் சாப்பிட்டதே இல்லைப்பா. ஆ கடலை எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது மில்லி சேர்த்துங்க, எழுபத்தஞ்சி மில்லி கூட சேர்த்துங்க. avarikottai kulambu நல்லா மணமாக்கும். தம்பி பாரு, எண்ணெய் காஞ்சிக்கிச்சுப்பா. இந்த கடுகு கலப்பு போய் சேர்த்தலாமா? இந்த போகிற பாரு. ஆ பாரு, அப்போ சட்டிங்கிறதுனால சுலோவாக தான் ஏறுது பாரு எண்ணெய். ம் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. ம் அடுத்தது வந்து கருவேப்பிலை ரெண்டு ரெண்டு கொத்து போடுங்க. ஆ ஆ நல்லா பொரியுதாப்பா. இந்த லைட்டாக அப்படி கிண்டி விடுங்க. சம்பாரம் ஆட்டிக்கிட்டு வந்தோம்ல, இந்த சம்பாரத்தை எடுத்து கொட்ட வேண்டியதுதான் சட்டியில். சம்பாரத்தை இதில் ஊற்றிருங்கப்பா, நல்லா மணமாக இருக்கும். இந்த அவரை தண்ணி நம்ம அவரை அவரைக்கொட்டை நைட்டு நம்ம ஊற வச்சோம்லப்பா, அதே தண்ணி நீங்கள் வந்து பச்சை தண்ணி சேர்த்துறதுக்கு தான் இந்த தண்ணியே ஊற்றி இதில் சேர்த்துங்கதா. நம்ம கொட்டை வேக வச்சோம்ல, கொட்டை வேக வச்ச தண்ணியே நம்ம இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணுங்க, அந்த தண்ணியை வந்து சேர்த்திக்காங்க.
இன்னும் இப்போ நாம் என்ன பண்ணோம்னா உப்பு போடலாம். உப்பு இவ்வளோ போடுங்க, பத்தெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
சரி.
நான் நான் இப்போ அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா, இந்த அவரை கொட்டைக்குதுல்ல வேவிச்சது, இதுலேயும் கொட்டிக்காங்க. இப்போ இப்போ இதுலேயும் கொட்டுங்க, ஒன்றும் ஆகாது.
சரி. ஆ.
நம்ம மூணு விசில் தானே விட்டோம். இப்போ ஏன் நம்ம கத்திரிக்காய் நம்ம சேர்த்தலன்னா, இப்போ கா காட்டு, இப்போ கத்திரிக்காய் நம்ம ஏன் சேர்த்தலன்னா, கத்திரிக்காய் நம்ம இப்போ ஃபஸ்ட்லேயே போட்டோம்னு வச்சுக்கோ, பூரா குழஞ்சி போயிடுது. ஒரு ஐம்பது பர்சன்ட் நம்ம வந்த விட்டு குழம்பு வந்து ஐம்பது பர்சன்ட் உப்பு குப்பெல்லாம் நீ பார்த்துட்டு ஒரு ஐம்பது பர்சன்ட் குழம்பு ஆன விட்டு நீ கத்திரிக்காய் போட்டிங்களா, கத்திரிக்காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும், தாளிச்சிருக்கிறோம், நல்லா மணமாக நல்லா இருக்கும். இப்போ தாளித்து ஊற்றுறதுனால மணமாக்கும். கத்திரிக்காய் வந்து கொஞ்ச நேரம் கழித்து போடலாம்.
சரிங்க.
இப்போ வந்து பாரு, நம்ம சாந்து ஊற்றினோமா, சாந்து வந்து அவரை கொட்டையும் போட்டு வெந்துக்கிட்டு இருக்குதா, அப்போ லைட்டாக கொதி வரத்துக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த அரிஞ்சு வச்சு கத்திரிக்காய் இருக்குதுல்ல, நம்ம தண்ணியில் இருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது, கருத்து போகாது. அப்போ கத்திரிக்காய் சேர்த்தலாம்.
ம்.
ஆ இப்படி தான் சேர்த்தணும்.
ம்.
ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டு எண்ணெயிலே வதக்குவாங்க. அப்போ ரொம்ப நேரம் வேகும் போது என்ன ஆகுதுன்னா, கத்திரிக்காய் வந்து பூரா குழஞ்சி போயிடுது. எடுத்து வச்சதுமால எங்களுக்கு வைக்க தெரியாது. நாங்கள் வந்து இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இல்லை பெரிய குடும்பத்தில் பிறந்தனால பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி தான் வைப்போம். ரெண்டாவது வந்து இந்த குழம்பு வந்து சட்டியில் செய்கிறதுனால ஊச்சும் போகாது. என்ன ஆகுதுன்னா நம்ம மக்கியா நாளைக்கும் சாப்பிட்லாம், மக்கியா நாள் மத்தியானம் வரைக்கும் சாப்பிட்லாம். சந்தோஷமாக சாப்பிட்டுமே அப்படின்னு வந்து மக்களுங்களுக்காக நான் எடுத்து நாங்கள் இந்த மாதிரி இந்த செய்முறை காமிக்கிறோம்.
சரிங்க.
பழைய பழைய உணவெல்லாம் மறைஞ்சிக்கிட்டு வருது, பழைய உணவெல்லாம் மறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நாங்களும் வந்து பழைய உணவெல்லாம் எப்படி எப்படி சாப்பிட்டோம் அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் செய்முறை காமிக்கிறோம்.
ம். சரிங்க. ஆ.
ஆ கத்திரிக்காய் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் வெந்திருக்கும். நாம் என்ன பண்ணதுன்னா இப்போ வந்து புளி கரைச்சல் ஊற்றலாம். புளி கரைச்சல் ஊற்றும் போது தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். பாருப்பா, நான் புளி ஊற்றுனதான் குழம்பு திக்காயிச்சா. அதனால் என்ன பண்ணுறோம்னா இப்போ உப்பு பார்த்துட்டு புளிப்பு பார்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
ம்.
avarikottai kulambu ready, சாப்பாடு ரெடி.
சரிங்க.
இந்த குழம்புக்கு பொறுத்தவரையிலும் எதுவும் சைடிஷ் எதுவும் தேவையில்லப்பா.
ம்.
ஒவ்வொன்று என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொரியல் கிரியல் இருந்தால் சாப்பிடலான்னு நினைப்பாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம இந்த புளிக்குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கிறோம்.
சரிங்க. ஆ.
புளிக்குழம்பு மாதிரி வச்சதுனால என்ன ஆகுதுன்னா சைடிஷ்ஷே எதுவும் தேவையில்லை.
சரி, சரி.
அதனால் இதுலேயே நம்ம பிணைஞ்சி சாப்பிட்லாம்.
ஆ.
உக்காருப்பா.
நீங்க போடுங்க.
இந்த அவரை கொட்டையாட கத்து
கம்மி போடுங்க.
நல்லா பேஞ்சு சாப்பிட போவார் ரொம்ப. அதுதானே செய்முறை. எனக்கு கொஞ்சம் சேர்த்துறேன். நான் வந்து கத்திரிக்காயெல்லாம் ஒதுக்க மாட்டேன்ப்பா. நல்லா சந்தோஷமாக நாங்கள் அப்பையிலேருந்து அம்மா செஞ்ச காலத்துலேருந்து நாங்கள் எதுவுமே கத்திரிக்காயெல்லாம் ஒதுக்க மாட்டோம். கத்திரிக்காயெல்லாம் வந்து இந்த கோம்பு முதலாளிக்கு நாங்கள் சாப்பிட்ருவோம். சுடும்
அது அப்படியே ஆக்ஷனா இருக்குங்க.
சுடும் பார்த்து கச்ச கச்சதமாக அந்தான க கச்சதமாக செஞ்சு சுடு தம்பி பார்த்து.
ம். நல்லா இருக்குங்க.
தம்பி எப்படிப்பா நம்ம பழைய காலத்து குழம்பு ஐட்டம் நல்லா நானும் சாப்பிட்றேன்பா.
ம். அருமையாக இருக்குது.
ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் அம்மா காலத்துலேருந்து நான் சாப்பிட்டதுனால எங்களுக்கு டேஸ்ட்டு வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் என்ன பண்ணோம்னா இதை சாப்பிட்றேன்பா. நல்லா இருக்குதுப்பா.
ஆ.
சட்டியில் செஞ்சதுனால நல்லா இருக்குதுப்பா.
சரி சரி சரிங்க.
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காலையில் வந்து avarikottai kulambuன்னு சொன்னோம். அது மொச்சக்கொட்டை குழம்பு avarikottai kulambu ரெண்டு பேர் சொல்லுவாங்க. நாங்கள் என்ன பழைய காலத்து உணவை தான் நாங்கள் செஞ்சு செஞ்சு காமிக்கிறோம். நீங்கள் பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் எப்படி சுவையாக சாப்பிட்டாங்க, அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு நாங்கள் எடுத்து தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாங்கள் காமிக்கிறோம். அதனால் செய்முறையை ஒவ்வொன்றா நாங்கள் காமிச்சோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்களும் ச சந்தோஷமாக சாப்பிட்டோம். நாங்கள் இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத பெல்லோட்டு தொட்டு ஆதரவு கொடுங்க.
நன்றிங்க.